ஹலோ, அதிகமா இருக்கிற இடுப்பு சதையை குறைக்க சிலர் ஆப்பிள் சிடர் வினிகர் மேஜிக் மாதிரி வேலை செய்யும்னு நம்புறாங்க. உண்மையிலேயே இது என்ன பண்ணும் தெரியுமா?
ஹலோ, நான் உங்க கொழுப்பை எரிக்கிற பெட்ரோல் இல்லை, ஆனா நான் உங்க சுகர் லெவலை குறைக்கிற செக்யூரிட்டி கார்டு. அப்பாடா, இவர் வந்தா எனக்கு டைஜஷன் ஈஸியா இருக்கும், வயிறு உபசம் எல்லாம் போயிடும். ஆப்பிள் சிடர் வினிகர் வந்தா பிளட் சுகர் ஸ்பைக் குறையுது, அதனால பசியும் குறையுது.
அடச்ச, சுகர் ஏறினாதானே இவங்களை ஸ்வீட் சாப்பிட தூண்ட முடியும். இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் என் பிளானையே கெடுத்துருது.
பாத்தீங்களா, நான் கரையிறதுக்கு காரணம் ஆப்பிள் சிடர் வினிகர் இல்ல, நீங்க பண்ற டயட்டும் எக்ஸசைஸும் தான்.
ஸோ நான் மிராக்கிள் இல்லை, ஆனா உங்க ஹெல்த்துக்கு ஒரு super friend.
Apple cider vinegar கொழுப்பை குறைக்காது, ஆனா பசியை கண்ட்ரோல் பண்ணும். உணவுக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஆரோக்கியமான எதிர்காலத்துக்காக தினமும் free tips and tricks message பெற விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க, அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இல்ல பயோல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி எங்க சூப்பர் மாம் கம்யூனிட்டியில சேர்ந்துக்கோங்க.